Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். க்ளீனிங் டிப்ஸ்னால் நம்ம சோப்பு, தண்ணி, டவல் இதெல்லாம் தேவை தானே. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல், நம்மளுக்கு சிரமமே இல்லாமல் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ்வும் சூப்பராக நீட்டாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாண்டில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். நம்ம டீ போட்டது, பால் காய்ச்சது எல்லாமே அந்த எண்ணெயோடைய பிசு பிசுப்பு தன்மை, நம்ம கோல்டு வின்னர் சமைக்கும் போது அந்த அந்த எண்ணெய் ஆயில் வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வந்து சோப்பில் அவ்வளோ சீக்கிரம் அது போகாது. அந்த கோல்டு வின்னரோட இது வந்து பிசு பிசு தன்மை அதிகம். அதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி சோப்பே இல்லாமல் தண்ணியே இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி கிச்சன் மேடையும் கேஸ் அடுப்பும் நம்ம க்ளீன் பண்ணி பள பளன்னு ஆக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து தள்ளாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முழுவதும் நல்லா புரியும். அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு பவுட்ரு வச்சு தாங்க நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். மாவுன்னு கூட சொல்லலாம் இது. இந்த மாவு தான் இது. இந்த மாவு வச்சு நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம வந்து கிச்சன் மேடையும் அடுப்பும் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாவு கூட இன்னொரு பொருளும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது வந்து நீங்கள் பாருங்கள். நம்ம இன்னும் இன்னொரு பொருள் என்னென்னு நான் காமிக்கிறேன். இது ரெண்டும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ண போகிறது. இந்த இரண்டு பொருள் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி கேஸ் ஸ்டவ்வு கிச்சன் மேடையை நீட்டாக நல்லா பளபளன்னு ஆக்க போகிறோம். வாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்கான பொருட்கள். இதை வச்சு நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போது கேஸ் ஸ்டவ் மேலே நம்ம வந்து கோதுமை மாவு இருக்குது இல்லையா, அதை நல்லா தூவி விட்டுக்கிட்டேன். பார்க்க நான் உங்களுக்கு அழுக்கில்லாத மாதிரி தான் தெரிஞ்சும் அடுப்பு. ஆனால் மேலே வந்து எண்ணெய் பிசுப்பு அதிகமாக இருந்தது. அதுக்கு மேலே லைட்டாக வந்து நம்ம கையில் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக வந்து சால்ட் உப்பு தூவிக்கிட்டேன். இந்த உப்பு இந்த கோதுமை மாவு வந்து அந்த இருக்கிற அழுக்கையும் நல்லா வந்து உறிஞ்சிக்கிற தன்மை இருக்குது. எந்த எண்ணெய் பிசுப்பு இருந்தாலும் எல்லாமே வந்து அந்த நம்ம அந்த உப்பு கூட கோதுமை மாவு வச்சு தேய்க்கும் போது நல்லா ஒரு தேய்க்கும் போதே நல்லா ஒரு அந்த ஈரப்பதத்தை எண்ணெய் பதம் எல்லாம் வந்து உறிஞ்சிக்கிட்டு வந்து அந்த இடம் நம்மளுக்கு வந்து க்ளீனாக இருக்குது. அந்த அடுப்பு வந்து பார்க்கவே நல்லா பளபளன்னு இருக்கும். நான் வந்து வெறும் என்னோடய கையில் மட்டும் தான் தேய்க்கிறேன். ஒரு ஸ்க்ரப்பில் கூட நான் சேர்க்கவே இல்லை. பாருங்கள், வெறும் விரலில் தான் தேய்க்கிறேன். எங்கே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சோ நம்ம நெயிலில் கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து அழுத்தி தேய்ச்சும் கொடுத்தா நம்மளுக்கு அதுவும் நம்மளுக்கு போயிடுது. இந்த பக்கம் பாருங்கள், நான் தேய்க்கும் போது அந்த இடம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது ஆயில் கரை. அதையும் நான் நல்லா அதிகமாக மாவு எடுத்துக்கிட்டு வரேன். அந்த இடத்துல மட்டும் இப்போ தேய்க்கும் போது அதுவும் நல்லா பளிச்சுன்னு தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த அடுப்பு வந்து பளபளன்னு இருக்குது பாருங்கள். என்ன ஒரு அழுக்கு இருந்தாலும் நம்ம இது ரெண்டு பொருள் சேர்த்து தேய்க்கும் போது நல்லா வந்து எல்லா அடுப்பும் நல்லா க்ளீனாக அந்த நம்ம கையில் ஒட்டிக்கிட்டு அந்த பவுட்ரு அந்த கலர் சேஞ்ச் ஆகுது. அந்த அழுக்கு அந்த மொத்தத்தையும் உறிஞ்சிக்குது அந்த கோதுமை மாவு. நான் முன்னாடி வந்து அந்த கேஸ் பர்னரில் வந்து நான் வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டு கொட்டாங்குச்சி இருந்துச்சு, அதை மூடி வச்சுட்டேன். ஏன்னா வந்து அந்த பவுட்ரு வந்து அதில் அந்த பர்னரில் போச்சு நம்மளுக்கு வந்து அடப்பு வந்துடும், எரியாது இல்லையா. அதனால் லேட்டாக தான் நான் போட்டேன். நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த கொட்டாங்குச்சி ரெண்டு இல்லை ஒரு உங்கள் வீட்டில் என்ன பவுல் கிண்ணம் இருக்கோ அதை நீங்கள் போட்டு வச்சுருங்க.
எல்லா அழுக்கும் பாருங்கள், நம்ம கையிலே வந்து நம்ம உதிரியாக போடும்போது அந்த அந்த எல்லா எண் எண்ணெய் பதத்தையும் எதையும் உறிஞ்சிக்கிச்சு அந்த கோதுமை மாவு. கையில் அள்ளும்போது அந்த அந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை மாதிரியே இருக்கும். ஏன்னா எல்லாமே அந்த எண்ணெயாக இருக்குது அந்த மாவு ஃபுல்லாகவே. அதனால் உங்களுக்கு ரெண்டு பொடி க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு உங்களுக்கு லைவாக தான் நான் காமிக்கிறேன், எதுவுமே நான் ஸ்கிப் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஸ்பீட் மட்டும் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அது க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு கையில் சோப்பு இல்லை, ஸ்க்ரப்பு இல்லை, தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்கவே. கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு நான் க்ளீன் பண்ணுறதுக்கு. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போகுமே, நான் அதை சுருக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பு வந்து ட்ரையான ஸ்க்ரப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காட்டன் துணியும் எடுத்துக்கோங்க. நான் ஏன் இதை எடுத்துக்கிட்டேன்னா இது வந்து நீட்டாக கொஞ்சம் க்ளீன் ஆகும். அதனால் அதேமாதிரி அந்த அழுக்கு எங்கெங்கே ஓரமாக இருந்தாலும் அந்த ஸ்க்ரப்பில் ஒட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாலும் நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். ஸ்பாஞ்சு ரெண்டு சைடு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்க்ரப் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நான் வந்து அந்த அந்த மாவு எல்லாமே இதில் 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 பாருங்கள், இதில் ஒட்டிக்கிச்சு பாருங்கள். அதனால நான் இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். எல்லா மாவும் அதிலே ஒட்டியிருக்கு. அதுக்கும் நம்ம சுவிட்சு ஆன் ஆஃப் பண்ணுறோம் இல்லையா அந்த கேஸ் ஸ்டவ், அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து சரியாக நம்மளுக்கு அழுத்தம் கொடுத்து தேய்க்க முடியாது. இப்போ நம்ம டேப்லெட் சாப்பிட்டு கீழே தூக்கி போடுவோம்ல அட்டை, அதை நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஓரத்தில் இருக்கிறதுலாம் நான் வந்து சுரண்டி எடுத்துக்கிட்டேன். நிறையா அதில் வந்துச்சு பாருங்கள், எண்ணெய் பிசு நிறைய வந்துச்சு. இங்கே எடுத்துகிட்டு அப்புறமா ஆன் ஆஃப் சுவிட்சு பண்ணுறோம்ல, அங்கேயே நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது, கத்தி மாதிரி நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா அந்த டேப் டேப்லெட் அட்டையை, அதை வந்து நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இது க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த ஜாயிண்டோடு இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட் அந்த தகடு எல்லாம் நம்ம வந்து ஈஸியாக இருந்துச்சு என் கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ஒரே நாளே நான் வந்து இந்த கவுண்டர் டாப்பும் கேஸ் அடுப்பும் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்வலாக நம்மளுக்கு வந்து சோப்பு பவுட்ரு எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு வச்சு நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டோம். வாரத்துக்கு ஒரு நாள் இது மாதிரி பண்ணிங்கன்னா வீடு நம்ம வந்து பள பளன்னு இருக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், அதில் வந்து நிறைய அந்த எண்ணெய் பிசுலாம் நல்லா தேய்க்கும் போது சுரண்டி வந்துடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு காட்டன் எடுத்து நான் வந்து லைட்டாக தான் மேலே தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அழுத்து கொடுத்து எதுவுமே நான் தேய்க்கவே இல்லை. ஏன்னா அந்த பவுட்ரு எல்லாமே அந்த ஸ்பாஞ்சிலே வந்து எனக்கு வந்துடுச்சு எனக்கு. அதனால் வந்து நான் தண்ணியும் போடல, எதுவும் போடவே இல்லை. ஃபஸ்ட்டாக ஒரு காட்டன் நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அதையே பார்க்கவே நம்மளுக்கு அந்த ஸ்க்ரப்பில் பண்ணோம் இல்லையா, அப்போவே நம்மளுக்கு எல்லா பவுடரும் நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் இப்போ காட்டன் துடைக்கிறப்போ எல்லா அதுலேயும் நம்ம ஒட்டிகிட்டு வந்துருச்சு. தண்ணி இல்லாமல் நம்ம சோப்பு இல்லாமல் அழகாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பார்க்க நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நான் துடைச்சேன் இல்லையா, அந்த காட்டனில் கூட அவ்வளோ அழுக்கு இல்லை பாருங்க, அந்த பவுடர் மட்டும் தான் ஒட்டிகிட்ருக்கு.
வேறு ஒன்றும் இல்லைங்க, உப்பும் கோதுமை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக க்ளீனிங் வீடியோ பார்த்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த அடுப்பு எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். அந்த நம்ம செய்யும்போது கீழே சிந்தும் இல்லையா, அதே தான் நான் எக்ஸ்ட்ரா பவுட்ரு எக்ஸ்ட்ரா சால்ட்டு எதுவும் நான் சேர்க்கவே இல்லை. நம்ம அடுப்பில் தூவும் போது தேய்க்கும் போது கீழே வந்துச்சு இல்லையா, அதை வச்சு நான் வந்து அந்த கவுண்டர் டப்பை நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நம்ம கீழே நம்ம தாளிக்கும் போது அந்த கடுகு கருவேப்பிலை அந்த எண்ணெய்லாம் நம்ம நம்ம தெரிச்சு அடிக்கும் கீழே நிறைய எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி கையில் வந்து சே ஃபஸ்ட்டு நான் கையில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா தேய்ச்ச உடனே ஸ்டீல் நார் எடுத்துக்கிட்டேன். அது தேய்ச்ச உடனே இருக்கிற சுத்தமாக இந்த எல்லா அழுக்கும் நம்மளுக்கு வந்து நீங்கள் தேய்க்கும் போதே உங்களுக்கு பார்ப்பீங்க. அது தேய்க்க தேய்க்க எல்லாமே அழுக்கும் நம்ம அந்த மாவுலேயே திரட்டி வந்துடுச்சு பாருங்கள். அந்த மாவோட கலர் நல்லா மாறிடுச்சு, அடுப்புலேயே நல்லா கலர் மாறிடுச்சு தேய்க்கும் போது. இப்போ அந்த கிச்சன் மேடையும் நம்ம தேய்க்கும் போது அந்த அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு தேய்ச்சின்னு வந்துடுச்சு. காலையில் டீ போடும்போது கொஞ்சம் ஊற்றிடுச்சு, அதனால அப்படியே இருந்துச்சு நான் அடுப்பு எடுக்கும்போது. இப்போ நீங்கள் தே நான் தேய்க்கிறத பார்க்குறீங்களே, இதுதான் நான் வந்து இந்த டீயோட பொங்கி வந்துச்சு இல்லையா, அது தேய்க்கும் போது அந்த ஸ்டீல் நார்லேயே படம் மாதிரி அப்படியே நல்லா நல்லா ஒட்டிகிட்டு வந்துடுச்சு. அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு இன்றைக்கி இந்த க்ளீனிங் வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டா வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம அந்த கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணோம் இல்லையா ஸ்க்ரப்பு, அதையும் வச்சு நம்ம தேய்ச்சிக்கிட்டேன். அது ஏன் நம்ம தேய்க்கிறோன்னா நல்லா க்ளீன் ஆகும் அந்த இடம் நம்மளுக்கு. அந்த எக்ஸ்ட்ரா ஒட்டிக்கிற பவுட்ரு எல்லாமே நம்மளுக்கு வந்து நீட்டாக ஒரு இடத்துல வந்து சேர்ந்துடும். அதனால தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் அடுப்புக்கு இதே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு அப்படி இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதோட இதிலே நான் வந்து அந்த மே எங்கெங்கே ஓரமாக ஒட்டிகிட்டு இருக்கோ அதெல்லாம் நம்ம ஈவனாக வந்து ஒரு இடத்துல தள்ளி விட்டுட்டேன். நீங்கள் தள்ளும் போது நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியே சேர்க்காம சோப்பு எதுவுமே சேர்க்காம எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். அடுப்பும் இதே மாதிரி தான் இருந்தது, செம்மையாக இருந்தது எனக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த எல்லா அழுக்கும் அந்த அந்த பவுட்ரு வந்து சாரி கோதுமை மாவு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதிலே பாருங்கள் நிறைய அழுக்கு அந்த போ எல்லாமே இதிலே நம்மளுக்கு வந்து ஸ்க்ரப்லேயே ஒட்டிகிட்டு வந்துடுச்சு. நான் வந்து இப்போ வந்து நம்ம அடுப்பு மேலே மூடணும் இல்லையா, ஒரு கொட்டாங்குச்சி இருந்துச்சு, அதிலே எடுத்துன்னு அந்த அழுக்கான அந்த கோதுமை மாவை நான் அள்ளி வச்சுக்கிட்டேன். டஸ்ட்பினில் போட்டுடலாம் எடுத்து நம்ம இதை. பாருங்கள் நீங்களே அந்த கிச்சன் மேடை எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எதுவுமே சேர்க்காம அந்த பாருங்கள் அந்த உப்பும் அந்த கோதுமாவும் எல்லாம் கலராக மாறி வந்துச்சு பாருங்கள். எல்லா அழுக்கும் மெயினாக நம்மளுக்கு எண்ணெய் பிசு ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த ஸ்மெல்லு வரும் நான்வெஜ் சமைக்கும் போது அந்த ஸ்மெல்லு அது எதுவுமே இல்லை பாருங்கள். அவ்வளோ க்ளீனாக ஆகிடுச்சு நம்மளுக்கு வந்து குயிக்காக ஆகிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன்லேயே நம்ம வந்து அடுப்பும் க்ளீன் பண்ணிட்டோம், கிச்சன் மேடையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ன மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ரொம்ப கவுண்டர் டாப் உங்களுக்கு. அப்படியே நம்ம கை வச்சு தேய்க்கும் போது அவ்வளோ அவ்வளோ ஷைனிங்காக இருந்தது அந்த கோதுமை மாவு போட்டதுனால. தண்ணியே இல்லாமல் நம்ம எவ்வளோ ஷைனிங்காக வச்சுருக்கோம் பாருங்கள் நம்ம கிச்சன் மேடையை.
நான் ஒரு ஃபுல் வியூ எடுத்தேன். அதை ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் கை வச்சு வச்சு பார்த்தேன். கண்டிப்பாக நீங்கள் செய் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிரமமே வேண்டாம். தண்ணி கிண்ணி எங்கும் நமக்கு தெரிக்காது. க்ளீன் பண்ணுற வேலையும் நம்மளுக்கு மிச்சம். பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் தூக்கி நம்ம வந்து கவுண்டர் டேப்பில் நான் வச்சுட்டு போகிறேன். வச்சுட்டு அப்புறம் ஒரு வியூ பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கேஸ் அடுப்பு எப்படி இருக்குன்னா பல பலன்னு இருக்குது பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு. அடுப்பு புது அடுப்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். எங்களது பழைய அடுப்பு தான். பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோதுமை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி கிச்சன் டாப்பை நம்ம நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குது பார்க்கவே. நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care, bye.